இன்றைக்கி ஆடி முதல் வெள்ளி. சரி கலர்ஃபுல்லாக இருக்கட்டும்ன்ட்டு அம்மா தான் வாசலில் கோலம் போட்டாங்களே. மதியம் வந்து லஞ்சுக்கு வந்து ஃபுல்லாகவே அம்மா தான் ரெடி பண்ணாங்களே. சுட சுட சாதம், அதுக்கப்புறம் ஜவ்வரிசி சேமியா போட்ட பாயாசம் பண்ணாங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து சுவாமி கும்பிட போகிறோன்றதுனால வடை பாயாசம் தான் ஃபுல்லாகவே இன்றைக்கி பண்ணாங்க. எல்லாமே அம்மா தான் பண்ணாங்களே. நாங்கள் எப்போ சாமி கும்பிட்டாலுமே அன்றைக்கி வந்து நாங்கள் சாம்பார் தான் வைப்போமே. என்ன வெஜிடபிள் இருந்தாலும் சாம்பார் வச்சுடுவோம் நாங்கள். ஃபைனலாக வந்து ஏதாச்சும் கூட்டு இல்லைனா பொரியல் பண்ணுமே. அதுக்கு வந்து கூட்டுக்கு வந்து உருளைக்கிழங்கு சன்னா போட்டு பொரியல் தான் நாங்கள் பண்ணுமே. உருளைக்கிழங்கு போட்டால் அதை நாங்கள் சாப்பிட மாட்டோம். இதுவே கூட சன்னா போட்டால் அது கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும்ன்ட்டு நாங்கள் எப்பயுமே அப்படி தான் நாங்கள் செய்வோமே. ஃபைனலாக வந்து அக்கா தான் வடை செஞ்சுட்டு இருந்தாங்க. ஏன்னா shyam kutty வந்து அழுதுகிட்டே இருந்தான்றதுனால சரி நான் வந்து அவனை நான் பார்த்துக்கிட்டேன். ஃபுல்லாக அக்காவும் அம்மாவும் தான் இன்றைக்கி பண்ணாங்களே. வடைலாம் சுட்டு முடிச்சுட்டு இலையும் இன்றைக்கி போட்டுட்டாங்க. நாங்கள் ஆடி முதல் வெள்ளியே நாங்கள் சாமி கும்பிட்டோம். நான் ஏன்னா இன்றைக்கி வந்து 5 இலை நாங்கள் போட்டு கும்பிட்ருக்கோம் பாருங்கள். நடு இலையில வந்து எப்பயுமே தழுவை தான் நாங்கள் எப்பவுமே தழுவையை சுற்றி வடைலாம் வச்சுட்டு சரி முதல் வெள்ளி கும்பிட்றோமே அதனால் துணி வச்சு தான் நாங்கள் எப்பயுமே படைப்போமே. சுவாமிக்கு வந்து ட்ரெஸ் வச்சு படைப்போம். எங்கள் வீட்டு வராகி அம்மன் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்காங்க. இன்றைக்கி வந்து அவங்களுக்கு வந்து விரலி மஞ்சள் மாலை தான் நாங்கள் போட்டிருக்கோம். இது ஆஷாட நவராத்திரிக்கே போகணும்னு நினச்சோம், எங்களால் முடியல. சரி ஈவினிங் வந்து வெளியே கிளம்பலான்ட்டு பிளான் பண்ணி சரி போகிறதுக்கு முன்னாடி நம்ம ஏதாச்சும் சாப்பிட்டு போகலான்ட்டு வடையும் பாயாசமும் தான் சாப்பிட்டோமே. எனக்கு வந்து வடை வந்து பாயாசத்துலேயே புட்டு போட்டு அது சாப்பிட்றது எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு எத்தனை பேருக்கு இந்த மாதிரி பிடிக்குன்ட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஈவினிங் வந்து சரி கோவிலுக்கு போகலான்ட்டு எங்கள் ஊர் மாரியம்மன் கோவிலுக்கு தான் போனோம். ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன். ஆடி முதல் வெள்ளின்றதுனால பயங்கர கூட்டமாக இருந்தது கோவிலே. சரி உள்ளே போய் சுவாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு நான் உள்ளே வந்து எதுவுமே நான் வீடியோ எடுக்கலை. வெளி பிரகாரத்தை சுற்றும் போது தான் நான் வந்து வீடியோ எடுத்தேனே. இது உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணும்னு எனக்கு தோணுச்சு. அதனால தான் நான் இந்த வீடியோ நான் எடுத்தேன். எங்கள் ஊர் மாரியம்மன் கோவில் நீங்கள் எல்லாருமே பாருங்கள். நீங்கள் மதுராந்தகத்தில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த கோவில் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த கோவிலை எல்லாருமே ரேணுகா பரமேஸ்வரி அம்மன் தான் அப்படி சொல்லுவாங்க. ஆனால் சில பேர் வந்து மாரியம்மன் கோவில்னு சொல்லுவாங்க. ஆனால் ரெண்டுமே ஒரு அர்த்தம் தான். இது வந்து அபிராமி சுவாமிக்கு வந்து தனி மணி மண்டபம் வச்சுருக்காங்க. இந்த கோவில் வந்து அவ்வளோ சக்தி வாய்ந்த அம்மன். வைகாசி மாதத்தில் வந்து இந்த அம்மனுக்கு வந்து திருவிழா நடக்கும். ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன். இந்த அம்மனுக்கு வந்து திருவிழா டைமில் வந்து குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரையும் நிறைய பேர் வந்து வேப்பஞ்சலை உடுத்துவாங்க. அதுதான் இந்த கோவிலோட தனி சிறப்பே. அதுவும் திருவிழா டைமில் மட்டும்தான் பண்ணுவாங்களே. அது இல்லாமல் அபிராமி அம்மனுக்கு வந்து தனி சிறப்பாக ஒரு விசேஷம் பண்ணுவாங்க. அபிராமி அம்மனுக்குன்னு ஒரு தனி ஸ்டோரியே இருக்குது. அது உங்களுக்கு வேணால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் டைம் அந்த கோவிலுக்கு போனால் லாங் வீடியோவை நான் போடுறேன். அபிராமி அம்மனோட மணி மண்டபம் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த சுவாமியை வந்து. நான் எப்போ இந்த கோவிலுக்கு போனாலும் நான் ஒரு 1/2 அன் ஹவர் இந்த அபிராமி அப்படியே பார்த்துட்டு உட்காந்துருப்பேன். என் மனசில் இருக்கிற கஷ்டத்தெல்லாம் இந்த அபிராமி அப்படியே வாங்கிடுவாங்கன்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் மதுராந்தகத்தில் இருந்தீங்கன்னா இந்த கோவிலுக்கு ஒரு நாள் ஃப்ரீ டைம் இருந்தால் நீங்கள் போங்க.
இதுதான் அபிராமி அம்மனோட ஸ்டோரியே. ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஸ்டோரி. கண்டிப்பாக உங்களுக்கு நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். அமாவாசையில் வந்து எப்பயுமே வந்து நிலா வராது. ஆனால் இந்த கோவிலோட சிறப்பே நிலா வரும். அதுதாங்க நான் தனியாக அது லாங் வீடியோ நான் போடுறேன். இது வந்து கோவில் வெளி பிரகாரத்தில் தான் வந்து பஞ்சமுக விநாயகர் பாருங்கள். அது இல்லாமல் நம்ம ஹீரோ சார் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்கார். இரண்டு மனைவிகளோட காட்சி கொடுக்குறாரு நமக்கு. அது இல்லாமல் இங்கே பாருங்கள், காளி உருவத்தில் அம்மன் இருக்கிறாங்க. உள்ளே போய் பிரார்த்தனை பண்ணிவிட்டு பிரசாதமாக கொடுத்துட்டாங்க. விபூதி குங்குமம் கொஞ்சமாக பூ கொடுத்துருக்காங்க. இதுதாங்க நமக்கு வேணும். மனசா அம்மனை வணங்கி முடிச்சுட்டு மனசார சூரத்தானை விழுந்து கும்பிட்டு கோவிலேருந்து வீட்டுக்கு வரலான்னு கிளம்பியாச்சு. வரும்போது அக்கா தான் வண்டி ஓட்டிகிட்டு வந்தா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேனலை.